ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம வந்து நண்பர்கள், நம்ம கூட பணிபுரிபவர்கள், இவர்கிட்டலாம் ஒரு பிரச்சனை வருது, இல்லை இவங்களால நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் அடையணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான வழிபாடு இந்த வருடம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து பன்னிரு ராசிக்கும் தனித்தனி பதிவுகளாக பார்க்க இருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள் தான் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளலாம். இப்போது உங்கள் ராசியான சிம்ம ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம வந்து கொலீக்ஸு, அதே போல் நண்பர்களோட வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி வந்து நிவர்த்தி செய்து கொள்ளலாம். சிம்மம் வந்து ரொம்ப டிவைன் எனர்ஜியோட பயணிக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த வருடம் உங்களுக்கு இந்த வழிபாடு உங்களுக்கு அதை கூட இந்த வருடத்தை சிறப்பாக இந்த நம்ம சொல்லக்கூடிய இந்த எளிய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப இந்த வருடம் முழுவதும் சிறப்பாக பயணிக்கிறதுக்கு கூட யூஸ் ஆகும். நம்ம நண்பர்கள் மட்டுமல்ல, நம்ம கொலீக்ஸ் மட்டும் இல்லை, நம்ம நெருங்கிய சொந்தங்கள், உறவு ஃபஸ்ட்டு சரியாக இருக்கணும். உறவு ஃபஸ்ட்டு சரியாக இருந்தால் தான் நம்மளுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். ஆரோக்கியமும் உறவும் நல்லா இருக்கும்போது நம்ம நல்லா சிறப்பாக வந்து மணி ஏர்ன் பண்ணிடலாம். அப்போ உறவு இருக்கும்பொழுது ஆரோக்கியம் இருக்கும். ஆரோக்கியம் இருந்தால் நல்லா சிந்தனை பண்ணுவோம். சிந்தனை பண்ணால் நம்ம வந்து நல்லா சிறப்பாக செயல்பட்டுடலாம். ஏன்னா ஆறு ஏழு கூடிய சனியை எட்டில் போய் உட்காந்துருவார். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நண்பர்களால் பிரச்சனை, அதான் உறவுகளில் கவனம் சொல்லிட்டோம். கடன் பிரச்சனை, உடல்நல பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் நம்மளுக்கு வந்து அலையா விருந்தாளியாக வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, மாறி மாறி எல்லாத்துக்கும் பதில் சொல்லக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா தசாபுத்திலாம் சிறப்பு இல்லைன்னா கேட்கவே வேணாம். ஏற்கனவே நம்மளுக்கு லக்னத்தில் கேது, ஏழில் ராகு வேறு. ரொம்ப அருமையாக எல்லாரும் ஒவ்வொரு ஓட முடியாது ஒளியவும் முடியாதுன்ற அளவில் உட்காந்துருக்காங்க. இப்போ என்னம்மா வழிபாடு பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் வந்து ராகு வரும் இல்லையா, நாலு டு நாலரை துர்க்கை வழிபாடு பண்ணுவது ரொம்ப சிறப்பு. அந்த நேரத்தில் வாராகியும் வழிபடலாம். வாராகியை வந்து தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமியில் வழிபடுறது. அந்த ஒரு அகல்லையே இப்போ ஐந்து திரி போட்டு ஏற்றுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஐந்து தீப எண்ணெய் போட்டு வழிபடுறது, முக்கூட்டு எண்ணெய் வழிபாடு, இழுப்பை எண்ணெய், நல்லெண்ணெய், நம்ம நெய் இதை போட்டு வந்து நம்ம விளக்கேற்றி வழிபடுவது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லை கோயிலில் வந்து விளக்கேற்ற நெய் வாங்கி கொடுக்கலாம். எலுமிச்சம்பழம் ஒன்பது எலுமிச்சம்பழத்தை வந்து உதிரியாக வாங்கி மஞ்சள் குங்குமம் இதை வந்து ஒரு சிகப்பு துணியில் வச்சு நீங்கள் கொடுத்து கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு எந்த உறவுகளாலும் ஏற்படக்கூடிய பிரச்சனை, உறவுகளாக இருந்தாலும் சரி, கொலிக்காக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, எல்லா பிரச்சனைகளும் தவிடு பொடியாகிடும். இதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இதை செஞ்சுட்டு நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து இதை செய்யும், அதாவது ஆத்மார்த்தமாக ஒரு நம்பிக்கையோடு செய்யணும். தான தர்மம் பண்ணும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இனிப்பு வந்து நீங்கள் தான தர்மம் பண்ணலாம். அப்படி இல்லையா நீங்கள் வந்து வெள்ளை பொருட்களை, ஒரு ரொம்ப பசியில் வாடுறாங்க அவங்களுக்கு வந்து ஒரு பால் வாங்கி கொடுப்பது, இல்லை ஒரு கோயிலில் வந்து அன்னதானத்துக்கு உதவி பண்ணுவது, இந்த மாதிரி நீங்கள் செய்யும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அன்னதானம் பண்ணும்போதெல்லாம் ஒரு வாட்டர் பாட்டிலு எலுமிச்சங்காய் ஊறுகாயோடு பண்ணும்போது தான் அந்த அன்னதானம் வந்து முழுமை பெறும். இந்த எளிய வழிபாடை வந்து பின்பற்றுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு வருடம் இல்லை நடக்கக்கூடிய அந்த கிரகங்களின் மாறுதல்கள், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வரக்கூடிய கிரக மாறுதலுக்கு இதுவே வந்து ஒரு எளிமையான ஒரு வெற்றியை அளிக்கக்கூடிய வழிபாடுன்னு சொல்லலாம். பரிகாரம் சொல்கிறத விட வழிபாடு, இறைவருக்கு இறைவன்கிட்ட நம்ம ப வழிபாடாக பிரார்த்தனையாக நித்திய பிரார்த்தனையாக வைக்கும்பொழுது அது விரைவில் வந்து நம்மளுக்கு கண்கூடாக நிறைவேறும். இந்த எளிய வழிபாடை நீங்கள் வந்து பின்பற்றுறீங்க வச்சுக்கோங்களேன், பலன்கள் நிறைய அதிகம். நம்பிக்கையோடு செய்யுங்க. முழுமையான வெற்றியை பெற என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.